மேல் மாசி 6, 7, 5 மாசி என்ற மாதத்தில் 15க்குள் இருந்து தர்மயுகம் உதிக்கும் என்று கலியுக அவதாரம் ஐயா வைகுண்டர் கூறுகிறார். மேல் மாசி என்றால் வருங்காலம், அது இனிமேல். 6, 7 என்றால் மன ஒழுக்க நெறியின் மூலம் ஆறு ஆகார கமலங்களையும் ஊடுருவி செல்லும் சுழுமுனை நாடி. அது ஏழாவது யோகஸ்தானமாகி 1008 இதழ் தாமரை விரிவடைந்து வைகுண்டருக்குள்ளே பிரம்ம ஞானம் வெளிப்படும். அப்போது 15க்குள் இருந்து தர்மயோகம் உதிக்கும். 15 என்றால் அகரம், உகரம், மகரம், பிந்து, நாதம் ஆகிய பிரணவத்துக்குள் இருந்து தர்மயுகம் தோன்றும் என்று கூறியபடி பிரணவ சொரூபமாக வைகுண்டர் உருவம் எடுத்து வந்த உடனே தர்மயுகமாகிய அறிவியல் யுகம் தோன்றிவிட்டது. நன்றி ஐயா உண்டு.